37 அடி 1.5 அங்குலத்துக்கு 27 அடி 125 குழி. பசுமனை வயது பொருத்தம் 75 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 10 பொருத்தம் உள்ளது. ஃபேன்டாஸ்டிக்கான வரைபடம். உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இது மேற்க பார்த்த plot. காரை கொண்டு போய் அப்படியே நிறுத்துகிறோம். வடக்கு வாசல் வைக்கிறோம். ஈசானத்தில் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் sump உம் அமைக்கிறோம். வாயு மூலையில் செப்டிக் டேங்க் அமைக்கிறோம். கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank வைக்கிறோம். உச்சஸ்தானத்தில் வாசல் வைக்கிறோம். தலை வாசல் வைக்கிறோம். ஹாலு 15 7.5க்கு 15.5, அக்னி மூலை kitchen. கன்னி மூலையில் உங்களுக்கு பெட்டு வச்சுருக்கிறோம். பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. Another one bedroom. So அப்போ bedroom உக்கு வாயு மூலை toilet. ஸோ இதில் வந்து கன்னி மூலை சார்ந்து பூஜை இருக்கிறது சிறப்பு. பசுமனை வச்சு கட்டினோம்னாக்கா ரெட்டை ஆண் குழந்தை கிடைக்கும், இல்லைன்னா ரெட்டை பெண் குழந்தை கிடைக்கும், இல்லை மொத்தமாகவே நாலாக கூட கிடைக்கும். இது மாதிரி வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் மனைவியினுடைய ஜாதகம் பார்த்து வரைபடம் அமைக்கிறோம். வணக்கம்.